66 வயது ஆகிவிட்டது, ஆகையால் இப்போதே எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், கோவையில் கமல் வேண்டுகோள். கோவை ராஜவீதி தேர்நிலை திடலில் மக்கள் நீதி மையம் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் கமலஹாசன் மக்கள் நீதி மைய வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்தார். இதன் பின்னர் கூட்டத்தினரிடையே பேசிய அவர் கோவையில் ஏன் போட்டியிடுகிறீர்கள் என கேள்வி எழுப்புகின்றனர். ஏன் கூடாது என்பதுதான் என் பதில் என்றவர் தன்னை சிலர் குறிப்பிட்ட சாதி மத பிரிவில் நாத்திகன் என அடைக்க முயல்வதாகவும் என உறவினர்கள் மயிலாப்பூரில் இருப்பதால் நான் அங்குதான் போட்டியிடுவேன் என கூறினார்கள். எனக்கு உறவினர்கள் அங்கும் உள்ளனர் இங்கும் உள்ளனர் என தெரிவித்தார். பிற கட்சிகளில் 33% குற்றவாளிகள் இருக்கிறார்கள் என தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது. பேசிய கமலஹாசன் திமுக ஆட்சியில் ஏற்பட்ட 16 மணி நேர மின்வெட்டு காரணமாக கோவையில் இருந்த தொழிற்சாலைகள் வேறு மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டதாக பேசிய அவர் அதிமுக ஆட்சியில் 1.5 லட்சம் கோடி இருந்த கடன் சுமை 7 லட்சம் கோடியாக உயர்த்தியுள்ளதாக குற்றம் சாட்டினார். சினிமாவில் சாதித்ததை போல கோவை தெற்கு தொகுதிகளிலும் சாதிப்பேன் என நம்பிக்கை தெரிவித்த கமலஹாசன் தனக்கு 66 வயது ஆகிவிட்டது எனவும் அதனால் எனக்கு இப்பொழுதே வாய்ப்பை என் கையில் கொடுங்கள் என வேண்டுகோள் விடுத்தார். அரசின் அநியாய GST வரி உட்பட எல்லா வரிகளையும் முறையாக கட்டி வருவதாக தெரிவித்த அவர் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் தானும் பாதிக்கப்பட்டதாக கூறி அவர் இதனால் தான் ஏழை ஆகவே இல்லை எனவும் நேர்மையாக இருந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
இப்படி நிறைய பேர் இங்கே இந்த மேடையிலேயே வரிசையாக சொல்லலாம். உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த அத்தனை வேட்பாளர்களும் சாதனையாளர்கள். எனக்கு ஓட்டு போடு, அப்புறமா உனக்கு நான் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்றவன் இல்லை, சொல்றவன் இல்லை. நான் இதையெல்லாம் செய்திருக்கிறேன், நீங்கள் சொல்லாமலே இதையெல்லாம் உங்களுக்காக செய்திருக்கிறேன். என் கையில் அதிகாரத்தை கொடுங்கள், உங்கள் கனவு போல் எங்கள் கனவும் பலிக்கும். உங்களுக்கான சேவை செய்வதுதான் எங்கள் கனவு என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் இவர்கள். இவர்கள் எல்லோரும் தமிழகத்திற்காக, தமிழகத்தை சீரமைப்பதற்காக என் பின்னால் என்று சொல்லுவதை விட என் கூட நடக்கிறவர்கள். ஆல்பர்ட் காமு என்ற ஒரு பிரெஞ்சு அறிஞர் சொன்னதை சொல்கிறேன். என் முன்னால் ஓடாதே, உன்னை பின்தொடர எனக்கு மனம் இருக்காமல் போகலாம். என் பின்னால் நடவாதே, உன்னை தலைமையேற்று நடக்கும் திறமை இல்லாமல் போகலாம். என் கூட நட, வேறு ஒரு நாளையை படைப்போம். அந்த நாளையை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் கூட்டத்தின் ஒரு சிறிய பகுதி இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறது. அதை இந்த மேடையில் இருத்தி அழகு பார்க்கும் பெருமை எனதாக மட்டும் இருந்துவிடக்கூடாது, உங்களுடையதாகவும் மாற வேண்டும். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்று சொல்வார்கள். இது சொலவடை. அதை இத்தனை வருடமாக அழித்தவர்கள் செய்ததையெல்லாம் திருத்தி மீட்டெடுக்க வேண்டிய நிலைமை இன்று வந்திருக்கிறது.
கொங்கின் சங்கநாதம் சட்டமன்றத்தில் கேட்க வேண்டும். அந்த குரலாக நான் இருக்க வேண்டும். என்னை நான் தலைவனாக பார்த்துக் கொள்ளவில்லை, உங்களின் கருவியாக பார்த்துக் கொள்கிறேன். என்னை கொண்டு போய் அமர்த்த வேண்டிய நாற்காலியில் அமர்த்து விட்டால் அதுதான் வெற்றி என்று நான் எண்ண மாட்டேன். எங்கள் இலக்குகளை நாங்கள் அடைந்து அதை உங்களிடம் காட்டிவிட்டு பிறகுதான் வெற்றி முழக்கம் விடுவோம். நாங்கள் உங்களுக்கு சொல்வதற்கு முன்னால் இது எங்கள் வாக்குறுதிகள் அல்ல, எங்கள் இலக்கு. நாங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று கங்கணம் கொட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம் இங்கே. அதை செய்து காட்டும் பொழுதுதான் எங்களுக்கு வெற்றி. இதை நீங்கள் இந்த தேர்தல் பரப்புரையாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அடுத்த தேர்தலுக்கான பரப்புரையாக எடுத்துக்கொண்டாலும் சரி. காரணம், தமிழகத்தை சீரமைப்போம் என்பது வெறும் 5 வருடத்தில் நடந்து விடாது. 50 வருடமாக சீரழித்ததை ஒரு 10 வருடமாவது பிடிக்கும் சீரமைக்க. என்ன தைரியம்! இன்னும் இந்த எலெக்ஷனுக்கே புதுசு, நான் இதான் முதல் தடவை. இன்னும் அடுத்த எலெக்ஷன் வேற பேசுறானே. நான் ஆரம்பத்துல இருந்து அப்படித்தான், 19 வயசுல இருந்து அப்படித்தான் பேசுறேன். எனக்கு முதலில் எங்க அப்பா எனக்கு அப்படி ஒரு விதமான வித்தியாசமான ஊக்கி, வித்தியாசமான மனிதர் என் தகப்பனார் அவர்கள். 19 வயதில் எனக்கு பிலிம்பேர் அவார்டு என்று ஒன்று கிடைத்தது. முதல் மலையாள படம். அந்த கிடைத்த சந்தோஷத்தில் அப்பெல்லாம் செல்போன் கிடையாது, தந்தி அடித்தேன். I am 19 years old. I have won the Filmfare Award for the best actor என்று அடித்து அவர் என்ன பதில் சொல்றார் பார்ப்போம்னு ஆவலாக காத்துக் கொண்டிருந்தேன். குட், when is Oscar அப்படின்னு கேட்டு எடுத்து பதில் அடித்தார். ஆஸ்கார் கிடைச்சதோ இல்லையோ, என்ன ஆஸ்கார் நாயகன் என்று உங்கள் விருப்பமாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை அந்த ஸ்டாண்டர்ட், இந்தியன் ஸ்டாண்டர்ட் என்பது உலக தரமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவு. நான் வாழும் காலத்தில் ஒரு அமெரிக்கனுக்கு நல்ல நடிகன் என்ற ஒரு அவார்டை இந்தியா வழங்க வேண்டும்.